Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்லா மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான tea kadai milagai bajji எப்படி ஈஸியாக செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த மிளகாய் பஜ்ஜிக்கு நம்ம மாவு கரைக்கும் போது நிறையா மாவு கரைச்சாதான் இந்த முழு மிளகாயை முக்கி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் மாவுலையே அதை எப்படி ஈஸியாக அதுவும் முழுசாக முக்கி எடுத்து போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மிளகாய் பஜ்ஜிக்கு டேஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு நிறைய tips சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து பஜ்ஜி மிளகா தான் வாங்கியிருக்கோம். பஜ்ஜி மிளகா நல்லா இந்த மாதிரி வீட்டில் போடும்போது ரொம்ப லென்த்தாக வாங்க வேண்டாம். இது நம்ம கிடைச்சதுனால அப்படியே வாங்கியாச்சு. என்ன இருக்குதோ அதை வாங்கியாச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் போடும்போது கொஞ்சம் மீடியமான மிளகா வாங்கிக்கோங்க. அவ்வளோ தான் நம்ம மாவில் முக்கி போடுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இப்போ இதை வந்து பேசி அந்த வால் பகுதியை மட்டும் அப்படி லைட்டாக வெட்டிடுங்க. அப்படி வெட்டிட்டு இப்போ நம்ம இதை ரெண்டாக கீறிக்கலாம். இப்படி ரெண்டாக கீறிக்கலாம். இப்போ வந்து நம்ம சைஸுக்கு என்ன தகுந்தாப்புல வேணுமோ அந்த அளவுக்கு கீறிக்கலாம். இப்போ இதே நம்ம 3 பீஸாகவும் போடலாம். இப்போ நம்ம இதை ரெண்டாக இந்த மாதிரி ரெண்டாக கீறி தனியாக வச்சுக்கலாம். பெருசாக இருந்தால் 3ஆக போடனாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அப்படி சமமாக ரெண்டாக கீறிடுங்க. இப்போ இதே போல் இருக்கிற நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 250 கிராம் வாங்கியிருக்கோம். 2 4 6 மிளகா நமக்கு வந்திருக்கு. அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். இப்போ இதே மாதிரி இருக்கிற மிச்ச மிளகாயை எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டாக கீறி தனியாக வச்சிருங்க ஒரு தட்டில். இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் அந்த நம்ம பஜ்ஜி பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா சூப்பராக ரெண்டு ரெண்டாக வகுந்து வெட்டி கீறி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மிளகா பஜ்ஜி நம்ம குற்றாலத்தில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த நீட்ட மிளகா பஜ்ஜி அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு பேஸ்ட் தயாரிக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, பூண்டு தான். 6 பல்லு பூண்டு, இந்த அளவுக்கு பெரிய பல்லு பூண்டு, 6 பல்லு பூண்டு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு 15 கிராம் இஞ்சி எடுத்து அப்படியே தொலியை சீவிட்டு அதையும் இதில் சேர்த்துருங்க. இது சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிருங்க. நல்லா மையா எந்த அளவுக்கு பேஸ்ட் ஆக்கணுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட் ஆக்கிருங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு சூப்பராக இருக்கும். இந்த காரசாரமாக நல்லா அருமையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இஞ்சி பூண்டை அந்த அளவுக்கு நைஸாக பேஸ்ட்டை அரைச்சி தனியாக வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து மிளகா பஜ்ஜிக்கு மாவு கரைக்க போகிறோம். இந்த மாவு கரைக்கிறதுக்கு ஒரு இந்த மாதிரி சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூனு சோடா உப்பு, ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காயத்தூள். எப்பயுமே நம்ம பஜ்ஜியில் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும். அது சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும். இப்போ காரத்துக்கு ஒரே ஒரு டீஸ்பூனு நிறையா, அதாவது அந்த முழு டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி தான் சேர்த்துருக்கேன் நான். சாதா சில்லினா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துருங்க. ஒரு 50 ml தண்ணி ஊற்றி இதை முதல்ல நல்லா கரைச்சிக்குவோம். நல்லா அந்த வத்தல் தூள், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாத்தையுமே கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி முதல்ல நல்லா கரைச்சி விட்ருங்க. இப்போ இந்த அளவுக்கு கரைச்சி விட்டுட்டு இப்போ நம்ம இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையுமே இதோட அந்த கலவையோடு சேர்த்துருங்க. எல்லாத்தையுமே நல்லா வலிச்சிட்டு சேர்த்துருங்க.
ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம் அதை எடுத்துகிட்டு நல்லா கசக்கிட்டு நல்லா இந்த மாதிரி கசக்கி விட்டுட்டு உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம இதெல்லாம் கலந்து வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம சூடாக பண்ணி நம்ம வந்து பஜ்ஜி போடுறதுக்கு என்ன சூடாக வச்சுருப்போம்ல, வெது வெதுப்பான சூடில் 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம கலந்து வச்சதோடு சேர்த்து மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு கிட்டத்தட்ட 300 கிராம் கடலை மாவு எடுத்துருக்கோம். தனி கடலை மாவு. கடலை மாவு எடுத்து இதில் நல்லா சலிச்சுட்டு இதில் உள்ளே சேர்த்துருங்க. அதோடு சேர்த்து ஒரு 1/4 கப்பு போல் பச்சரிசி மாவு, தனி பச்சரிசி மாவு, நம்ம சாதாரணமாக கடையில் வாங்குற பச்சரிசி மாவு தான், அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், இருக்கிறதுலே முதல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். 100 ml தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா தான் நமக்கு எப்பயும் போல் கட்டி இல்லாமல் வரும், அதுக்காக சொல்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம வந்து எப்பயுமே பஜ்ஜிக்கு எந்த பஜ்ஜினாலும் சரி, அந்த மாதிரி பஜ்ஜிக்கு மாவு கரைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக நம்ம இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு தான், ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு தான் மறுபடியும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம அந்த பஜ்ஜி முக்கி போகிற அளவுக்கு அந்த திக்னஸ் பார்த்து கலந்துக்கிறோம்னா தான் நமக்கு கட்டி உருண்டு திரண்டு வராது, நல்லா நைஸாக வரும். அதுக்காக இப்போ மறுபடியும் ஒரு 100 ml தண்ணி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்துக்காங்க. இது நல்லா தான் இருக்குது. விக்ஸ் வச்சு கலந்துக்கிறதுக்கு இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. ஏன்னா கொஞ்சமாக மாவு போட்டு கிளறும் போது இந்த மாதிரி விஸ்கு வச்சுட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில இது கையில் தான் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நேரம் பண்ணி தான் ஆகணும். இப்போ மாவு நல்லா கரைச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து மிளகாயில் நல்லா ஒட்டணும். ஒட்டி நம்ம உள்ளே போடும்போது அதை சாப்பிடும்போது அந்த மாவும் அந்த மிளகாயும் சேர்த்து கழிச்சு சாப்பிடும்போது நல்லா அந்த ஒரு லேயர் நல்லா இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு இருந்தாலும் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி எடுத்தோம்னா இந்த திக்னஸ் இருக்கணும். அவ்வளோதான் நமக்கு நல்லா ஒட்டி வரும். இப்போ நல்லா மாவை இந்த அளவுக்கு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து பஜ்ஜியை முக்கி போட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளர், நல்லா உயரமான டம்ளர் எடுத்துக்கோங்க. எதுக்காகனா நம்ம மாவு வந்து கம்மியாக கரைச்சிருப்போம். இந்த கம்மியான மாவுலேயே நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுக்கணும்னா அந்த மாதிரி ஸ்டைலில் தான் போட்டு எடுக்க முடியும். நம்ம அதிலேயே போட்டு எடுக்கலாம். அது சில நேரம் நல்லா ஒட்டி வராது. இந்த மாதிரி போட்டோம்னா ஒட்டி வரும். வீட்டில் நம்ம வந்து கடையில் வந்து நிறைய கரைப்போம், அதனால் நல்லா முக்கி முக்கி தாராளமாக போடுவோம். வீட்டில் போடும்போது இந்த மாதிரி போட்டுக்கிட்டால் நல்லது.
இப்போ எண்ணெய் வந்து தேவையான அளவை நல்லா அந்த கரெக்டாக படுக்க போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும். சூடுனா நல்லா சூடாயிரணும். ஆமாம், நல்லா லேசாக அந்த மாதிரி லேசாக ஆகி வர்ற மாதிரி சூடாயிருச்சுன்னா தான் நமக்கு அந்த பஜ்ஜி போட்டோன்னு நல்லா உப்பி நல்லா வரும். ரொம்ப சூடு கம்மி போட்டுட்டோம்னா அது சப்புன்னு ஆகி போயிடும். அதனால் பஜ்ஜியை பொறுத்தளவுக்கு சூடு நல்லா ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு கூட நீங்கள் மீடியமில் மாற்றிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி வச்சிருக்கக்கூடிய மாவை வந்து நல்லா இப்படி எடுத்துட்டு அப்படியே முக்கிருங்க. நல்லா நல்லா முக்குங்க. நல்லா முக்கிட்டோம்னா நல்லா ஒட்டிக்கும் மாவு. இந்த அளவுக்கு ஒட்டுற அளவுக்கு நம்ம மாவை வந்து ரெடி பண்ணி கலந்து வச்சுக்கணும். முன்ன கூடி லேசாக அப்படி எடுத்துட்டு அப்படியே ஒரு வலிப்பு வலிச்சுட்டு மெதுவாக அப்படி எண்ணெயில் போட்டுருங்க. நம்ம ஒன்று ஒன்றா எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு முக்கி போட்டுக்கலாம். சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 3 தான் போட்டிருக்கோம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, புரட்டி விட்டுக்கலாம். ரெண்டாவது பக்கம் அப்படி நல்லா புரட்டி விட்டுருங்க. ஒரு பக்கம் புரட்டி இப்போ ரெண்டாவது பக்கம் புரட்டியாச்சு. அப்படியே மறுபடியும் லேசாக அந்த அளவுக்கு புரட்டி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மாறி மாறி புரட்டி விடுங்க. இப்போ நமக்கு பஜ்ஜி அதை முக்கி போட்டு ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. இந்த 3 நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். அது சைடில் ஏதாவது ஓட்டை விழுந்துருச்சுன்னா அந்த பபுள்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், உள்ளுக்கு என்ன போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் ஒன்று நம்ம வந்து பொருட்படுத்த வேண்டாம். நமக்கு இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வெந்து வந்துருச்சுனாலே எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெளியில் புயலோட சாரல் மழை அப்படியே விடாமல் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே உடம்பெல்லாம் குளிர்ந்து போயிடுச்சு, கையெல்லாம் குளிருது. அப்போ இந்த மாதிரி டயத்தில் எப்படி சூடாக சாப்பிடணும்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி சமயத்தை பயன்படுத்தி இன்னைக்கு பஜ்ஜி மிளகாயை வச்சு சூப்பரான ஒரு பஜ்ஜி, காரசாரமான நல்ல அருமையான பஜ்ஜி இன்னைக்கு தயாராகிருக்கு. வெளியில் கையை சுடுது. வா, அந்த மாவும் நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருக்குது. உள்ளே இருக்கிறது பெரும்பாலும் அவ்வளவா காரம் இல்லை. ஆனாலும் இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி வெளியில் கையில் சூடு, உள்ளுக்குள்ள காரம், அப்படியே மென்று சாப்பிடும்போது அப்படி இருக்கு. இது போல் நீங்களும் ஒரு மிளகா பஜ்ஜியை வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்துன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.